Welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வெங்காய வத்தல் இல்லை கிள்ளு வத்தல்னு சொல்லுவாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி வந்து நான் ஒன்றரை கிலோ எடுத்துருக்குறேன். த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து அதை நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட இஞ்சி இந்த அளவு ஒன்றரை கிலோவுக்கு இந்த அளவு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து நீங்கள் நிறையவே எடுத்துக்கலாம். ஒன்றரை கிலோவுக்கு நீங்கள் நிறைய கருவேப்பிலை வந்து அதில் போடலாம். இதையும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க வாஷ் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறமே அது கூட போடுறதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வத்தல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெயில் காலம் ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக காஞ்சிரும். பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பச்சரிசி மாவு வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைக்கும் போதே அதில் ஒரு பத்து பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போது அதை தண்ணி கொதிக்க விட்டு பாருங்கள், இப்போ நல்லா மாவு கெட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்படியே வச்சிங்கன்னா மேலே வந்து முட்டை முட்டை பபுள்ஸ் மாதிரி வரும். அப்போ மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா தண்ணி தொட்டு தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இருந்தால் மாவு வெந்துருச்சு, அதுதான் பதம். இப்போ அடுத்தது முக்கியமான பொருள் வந்து பெருஞ்சீரகம். நல்ல ஒரு மூணு ஸ்பூன், ஒன்றரை கிலோவுக்கு மூணு ஸ்பூன் பெருஞ்சீரகம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம பொடியை அரிஞ்சு வச்சுருக்கிற இஞ்சி அதையும் வந்து மிக்சியில் போட்டு அது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நம்ம நான் என் மாவு வந்து வெந்துருச்சு, அதனால் நான் இறக்கி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இன்னும் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நம்ம கையில் எடுத்து கிள்ளி வைக்கிறதுக்கு நல்ல பதமாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற கருவேப்பிலை எல்லாம் போட்டுடலாம். அது கூட பெருஞ்சீரகம் இஞ்சி நம்ம வந்து நுணுக்கி வச்சுருக்குறோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். மாவு கிண்டும் போதே அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. பாருங்கள், இது வந்து ஈவினிங் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வந்து கொஞ்சம் வறுத்து தரலாம். நல்ல பகோடா மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் போடுறது வந்து இஞ்சி பெருஞ்சீரகம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சது, நல்ல வாசமாக இருக்கும். இப்போ வந்து இந்த வெயிலில் வந்து போட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் இல்லை நல்லாயிருக்கும். நீங்கள் அப்பப்போ புளிக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இதை தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு திங்ஸ் டிஷ்ஷு வேறு இது. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அரைஞ்சி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம் அதையும் வந்து நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சும் போதே இதை வந்து போடாதீங்க, வத்தல் வந்து செவந்துடும். காய்ச்சி இறக்கி வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து போட்டிங் போட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் வந்து அதை வந்து சின்ன சின்னதாக தண்ணி தொட்டுக்கணும். கிள்ளி வைக்கும்போது தண்ணி தொட்டு தொட்டுட்டு கிள்ளி வைக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நமக்கு வேண்டிய மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே போட்டாச்சு. காரத்துக்கு மிளகாய், இஞ்சி, வாசனைக்கு பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்கோம். தேவையான அளவு உப்பு. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம வந்து மாடிக்கு போய் இதை வந்து கிள்ளி வச்சிடலாம். ஒரு சின்ன டிஷ்ஷில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியை தொட்டு தொட்டுட்டு கையில் மாவு எடுத்து சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிள்ளி கிள்ளி வச்சிங்கன்னா அழகாக காஞ்சிரும். இப்போ அடிக்கிற இந்த ஏப்ரல் மே வெயிலுக்கு பாருங்கள், ஒரு நாள்லேயே வந்து சூப்பராக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அதை வறுத்தெடுக்கலாம். பாருங்கள், வத்தல் வந்து சூப்பராக நல்லா மொறு மொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சம்மர்லேயே வந்து நீங்கள் இதை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் இயர்க்கு உங்களுக்கு வந்து சூப்பரான சாம்பார் புளிக்குழம்புக்கு ஒரு டிஷ் கிடச்சிரும். பாருங்கள், வத்தல் வந்து செவராமல் நல்லா வெள்ளையாகவே வரும். நம்ம வந்து வெங்காயம், இஞ்சி, பெருஞ்சீரகம்லாம் வந்து இதை வந்து எண்ணெயில் வந்து இன்னும் பொரித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுப்பாக இருக்குன்னு. Thank you.